தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mkstalin அவர்களுக்கு மத்திய அரசின் நிரந்தர பாதுகாப்பு என எதுவும் கிடையாது. அவரின் பாதுகாப்பு முழுவதும் தமிழ்நாட்டின் மாநில காவல்துறையின் மூலம் மட்டுமே பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் முதலமைச்சருக்கு சில சமயங்களில் பெரிய அபாயம் மற்றும் அச்சுறுத்தல் இருந்தால், டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டால் அல்லது தேசிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்றால் மட்டுமே மத்திய அரசு தற்காலிகமாக பாதுகாப்பு வழங்குகிறது. தினசரி தமிழ்நாடு காவல்துறையின் பல பிரிவுகளில் பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருகிறார்கள். அவை என்னென்ன என்பது குறித்த முழு விவரம் இப்போது பார்க்கலாம். ஆனால் முதலமைச்சரின் பாதுகாப்பு கருதி இதில் உள்ள பாதுகாப்பு வீரர்களின் எண்ணிக்கை அடங்காது. ஏனென்றால் அதனை அரசினால் ஒருபோதும் வெளியிடப்படாது. தமிழ்நாடு முதலமைச்சரின் பாதுகாப்பு பிரிவுகளின் பட்டியல் இதோ. 1. சிறப்பு பாதுகாப்பு குழு, ஸ்பெஷல் செக்யூரிட்டி குரூப் SSG. இதுதான் முதலமைச்சரின் முதன்மை பாதுகாப்பு பிரிவு. முதலமைச்சரின் பாதுகாப்பிற்காக தமிழ்நாடு அரசு தனியாக உருவாக்கப்பட்ட பாதுகாப்பு படை. இவர்கள் முதலமைச்சருக்கு மிகவும் நெருக்கமாக பாதுகாப்பு அளிக்கிறார்கள். முதலமைச்சர் செல்லும் இடங்களை முன்பே சென்று ஆய்வு நடத்துவது, கூட்ட நெரிசல்களை கட்டுப்படுத்துவது, மேடைகள், கட்டிடங்கள், அவர் செல்லும் பாதைகள் போன்ற அனைத்து பாதுகாப்பினையும் சரிபார்ப்பது மற்றும் முதலமைச்சருக்கு திடீர் ஆபத்து வந்தால் அவரை விரைவாக அங்கிருந்து வெளியேற்றம் செய்வது போன்ற அனைத்தையும் பார்த்துக் கொள்வார்கள். இவர்கள்தான் முதலமைச்சரின் பாதுகாப்பிற்கு உண்மையான மெய்க்காப்பாளர்களாக திகழ்கின்றனர். 2. தமிழ்நாடு கமாண்டோ படை. இவர்கள் மிகவும் பயிற்சி பெற்ற மாநில கமாண்டோக்கள். இவர்கள் சிறப்பு பாதுகாப்பு குழு SSGக்கு துணையாக இருப்பார்கள். முதலமைச்சர் வாகன தொடரணியில் செல்லும் போது ஆயுதத்துடன் பாதுகாப்பது, கூட்டங்களில் ஏற்படும் அச்சுறுத்தல்களை கட்டுப்படுத்துவது, தேர்தல் காலங்களில் அல்லது பெரிய விழாக்களில் அதிக எச்சரிக்கையான காலங்களில் பாதுகாப்பது, தேவை என்றால் துப்பாக்கியால் சுடுவது மற்றும் முதலமைச்சரை சுற்றி பாதுகாப்பு அளிப்பார்கள். இவர்கள் உயர் எச்சரிக்கை ஆபத்தான காலங்களில் பாதுகாப்பை அதிகரிப்பவர்கள். 3. ஆயுதமேந்திய reserve police, armed reserve police மற்றும் கியூ பிரான்ச் சப்போர்ட். இது அரசியல் நபர்களுக்கான வழக்கமான பாதுகாப்பு. இவர்கள் பாதுகாப்பு எல்லைகளை சுற்றிப் பார்ப்பது, வீடு, அலுவலகம், அரசின் செயல்பாடுகள் அனைத்தையும் 24 மணி நேரமும் கண்காணிப்பார்கள். முதலமைச்சர் செல்லும் போது எல்லா பாதைகளையும் கட்டுப்பாடுகளுடன் வைப்பார்கள். போக்குவரத்தையும் மக்கள் கூட்ட நடமாட்டங்களையும் நிர்வாகம் செய்வது. கியூ பிரான்ச் சப்போர்ட், புலனாய்வு அதிகாரிகள் தரும் தகவல்களை பின்பற்றுவது. இவர்கள் அனைத்து வெளிப்புற பாதுகாப்பு பிரிவை சேர்ந்தவர்கள். 4. புலனாய்வு பிரிவு மற்றும் மாநில புலனாய்வு பிரிவு. முதலமைச்சரின் மிக முக்கியமான கண்ணுக்கு தெரியாத பாதுகாப்பு. இவர்கள் முதலமைச்சர் பங்கேற்கும் அனைத்து கூட்டத்திலும் ஆபத்து ஏதேனும் உள்ளதா என்று முன்பே தகவல்களை சேகரிப்பார்கள்.
முதலமைச்சர் செல்லும் அனைத்து இடங்களிலும் பின்னணியை சரிபார்ப்பது, ஆன்லைன் மற்றும் சமூக வலைத்தளங்களில் வரும் சில உண்மையான அச்சுறுத்தல்களை கண்காணிப்பது, அரசியல் கூட்டங்கள், பொது செயல்பாடுகள் என எல்லாவற்றையும் ஆபத்து அறிக்கைகளை ஆராய்ச்சி செய்வது. இவர்கள் கண்களுக்கு தெரியாத பாதுகாப்பை உறுதிப்படுத்துவார்கள். 5. போக்குவரத்து காவல்துறை. முதலமைச்சர் பயணம் செய்யும் போது முக்கிய பங்கு. இவர்கள் முதலமைச்சர் செல்லும் பாதையை முழுமையாக சரி செய்ய வேண்டும். சிக்னல்களை கையினால் கட்டுப்படுத்துவது, அவசர நேரத்தில் மாற்று வழிகளை ஏற்பாட்டுடன் வைத்திருப்பது, நேரத்தை சரியான முறையில் பராமரிப்பு செய்வது. இவர்கள் இல்லை என்றால் முதலமைச்சர் வாகனம் தொடரணியாக செல்ல முடியாது. 6. மருத்துவ அவசரகால மீட்புக் குழு. முதலமைச்சர் பயணம் செய்யும் போது எப்போதும் மருத்துவ குழு இருக்கும். இதில் மருத்துவர் மற்றும் மருத்துவ உதவியாளர்களுடன் கூடிய ஆம்புலன்ஸ்கள், அவசர மருத்துவ பெட்டி, உடனடி முதலுதவி மற்றும் உயிர்காக்கும் வசதி. முதலமைச்சருக்கு திடீர் உடல்நல பிரச்சினை வந்தால் உடனடி சிகிச்சை அளிப்பார்கள். 7. முதலமைச்சரின் குடியிருப்பு பாதுகாப்பு பிரிவு. முதலமைச்சரின் வீட்டை பாதுகாக்கும் சிறப்பு படை. இவர்கள் 24 மணி நேரமும் ஆயுதமேந்திய காவலர்களாக இருப்பார்கள். வீட்டிற்கு வருபவர்களை சரிபார்ப்பது, சிசிடிவி மூலம் கண்காணிப்பது, வாகனத்தை சோதனை செய்வது, தடை செய்யப்பட்ட பகுதிகள் போன்றவைகளை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள உடனடியாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.